கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் பெண்கள் ஐக்கியத்துக்கு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் ஆஹ் பெண்கள் ஐக்கியத்தின் சார்பாக கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துதல் கூறுகிறோம். ஆஹ் க பாஸ்டர் வந்து கல்வியின் முக்கியத்துவமும் சண்டே கிளாஸின் முக்கியத்துவத்தையும் பற்றி பேச சொன்னாங்க. ஆஹ் முதல்ல வந்து நமக்கு ஆஹ் தேவனுக்கு ப- க- தேவனுக்கு பயப்படுத்துதல் பயப்படுதலே ஆஹ் ஞானத்தின் ஆரம்பம். முதலாவது வந்து நம்ம கல்வியை காட்டிலும் தேவனுக்கு பயப்படுத்தல் பயப்படணும் நம்ம. அப்போ நம்ம அதுக்காக தான் நமக்கு சண்டே ஸ்கூல்லாம் பாஸ்டர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து சண்டே ஸ்கூலுக்கு நம்ம தவறாது அனுப்பணும். வீட்டில் சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கேன், நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு இல்லாமல் எல்லாரும் வந்து சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பணும். சண்டே ஸ்கூல் வந்து பத்து இடத்துல நட நடக்குதுங்க. ஒன்று வந்து நம்ம ச- சண்டே சர்வீஸ் நடக்கும்போது நடக்குது. அப்புறம் கிருஷ்ணாபுரம், இந்திரா நகர், எம்கேபி நகர், இப்படி பல பகுதிகளில் நடக்குது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை அனுப்ப வேண்டுமென்றால் சண்டே ஸ்கூல் லீடர்ஸ் கிட்ட வந்து விவரம் கேட்டு நீங்கள் அந்த பிள்ளைகளை கண்டிப்பாக அனுப்பணும். ஆஹ் ரெண்டாவது வந்து கல்வி. கல்வியோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா, கல்வி இந்த காலத்தில் ரொம்ப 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 இன்றியமையாததாக இருக்குது. கல்வி இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போலாம் டெக்னாலஜிலாம் எங்கேயோ போயிட்டு நம்ம ஒரு எங்கே வெளியில் போனாலும் நமக்கு ஒரு ஞானம் இருந்தால் தான் நம்ம வந்து பிழைக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஆம், நம்ம நம்ம ஏசப்பாவுமே வந்து கல்விக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆஹ் அவர் பன்னிரெண்டு வயதுல இருந்து அவர் வந்து கற்றுக் கொடுக்கவே கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது அவங்களோட சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசி வரைக்கும் அவர் வந்து ஆம், உயிர் தெழுந்து ஆஹ் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் வரைக்கும் ஆஹ் மார்க் இருபத்தி மத்தேயு இருபத்தி எட்டு ஒம்போதுல கூட உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள்னு அப்போ கூட வந்து அவங்களோட சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ இந்த கல்வியின் முக்கியத்துவம் வந்து நம்ம ஏசப்பாவே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆம், கல்வியில் கல்வியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கீங்க, பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஆஹ் கல்விக்கு கல்வி கற்பதற்கு வந்து பொறுப்பு யாருக்கு அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோருக்கும் உண்டு ஒரு ஐம்பது பர்சன்ட், பிள்ளைகளுக்கும் ஐம்பது பர்சன்ட் உண்டு. பிள்ளைகள்லாம் நல்லா கவனிங்க. ஆஹ் முதலாவதாக ஆஹ் பிள்ளைகள்லாம் கவனிக்கிறீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். ஆ நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஹ் பிள்ளைகள் வந்து நம்ம முத முதல்ல வந்து க ஆஹ் உங்களோட ப்ராக்ரஸை வந்து செக் பண்ணணும். நீங்கள் என்ன படிக்கிறீங்க, ம் இவ்வளோ நாள் நம்ம எப்படி படிச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய ப்ராக்ரஸை வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும் அடிக்கடி. ஒரு முதல்ல வந்து குறைய ம மதிப்பெண் எடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னால் அடுத்த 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 பரீட்சையில் நம்ம இன்னும் அதிக மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படி நம்ம மார்க்கை எழுதி வச்சு நம்ம என்ன செய்யணும், படிச்சுட்டே வரணும். நம்ம யாருக்காக படிக்கிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம யாருக்காக படிப்போம்? நமக்காக படிக்கும். உன்னோட நல்ல உன்னோட நல்ல வாழ்க்கைக்காக நீ படிக்க, உனக்கு நல்ல மதிப்பு கூடும். என்ன இல்லை நம்ம பின்னாடி பிற்காலத்தில் வந்து ஐயோ நம்ம படிக்கலையே அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, வருத்தப்படவே கூடாது. நம்ம நல்லா படிச்சிருக்கலாமே, நல்லா படித்து ஒரு வேலைக்கு போயிருக்கலாமே அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. அப்போது நம்ம ஒரு சில ஆலோசனைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மூணு ஆலோசனைகளை சொல்கிறேன், அதை எப்படி நம்ம நல்லா படிக்கலாம் அப்படின்னு. முதலாவது நம்ம வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். நல்லா இவ்வளோ மார்க், இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது மார்க் எடுத்திருக்கேன்னா நான் ஒரு அறுபது மார்க் எடுக்கணும், அறுபது மார்க் எடுக்கிற பிள்ளையில எழுபது மார்க் எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய யுக்திகள் இருக்குது, ஸ்ட்ராட்டஜிஸ். அதாவது த்ரீ ஆர்ஸ் சொல்லுவாங்க. R R R, read, revise, recall. First read பண்ணுங்க, நல்லா படிங்க, நல்லா வாசிங்க, திரும்ப திரும்ப வாசிங்க. வாசித்ததை வந்து புக்கை மூடி வச்சுட்டு நம்மளுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு ரீகால் பண்ணுங்க. அடுத்தது வந்து அதை நம்ம ரிவைஸ் பண்ணணும். திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணும் பொழுது நமக்கு நல்ல நம் நமக்கு என்ன செய்யும், ஞாபகத்தில் இருக்கும். அடுத்தது வந்து மைண்ட் மேப் அப்படின்னு, அதாவது மன வரைபடம். ஒரு பெரிய ஒரு டாபிக் இருக்குது, அதை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியலை அப்படின்னு சொன்னால் அதை ஒரு படமாக நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி அதுக்கு ஒரு பாதைகள், ஒரு நாலு பாதைகள் இருக்கிற மாதிரி ஒரு சப்டாபிக் போட்டு அந்த மாதிரி நம்ம படிக்கலாம். இப்படி பல யுக்திகளை க கை கொண்டு நம்ம படிக்கணும். அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம வந்து தேவனிடத்துல முழங்கால் படிக்கிட்டு ஞானத்துக்காக நம்ம கேட்கணும். எத்தனையோ வசனங்கள் இருக்குது, அதை சொல்லி சொல்லி நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். ஒருவன் ஞானத்தில் குறையுள்ளவனா இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற என்னிடத்தில் கேட்க கடவன் சொல்லியிருக்கு. ஸோ அந்த மாதிரி வசனங்களை தேடி எடுத்து வச்சு நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். அடுத்தது பெற்றோர்களுக்கு, பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நான் படி நான் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், நான் அவ்வளோதான், என்னோட கடமை முடிஞ்சுது அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து பிள்ளைகளோட ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம வந்து அதிகமான டைம் நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஒரு நாளில் அவங்க படிக்க உட்கார்றாங்க அப்படின்னா அவங்க கூட ஒரு ஒன் ஹவர் நம்ம உட்காரணும். அது சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும், பெரிய பிள்ளைகளாக இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் அவங்க கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், அவங்க கூட இருக்கணும். அவங்க என்ன என் படிக்கிறாங்களா, அவங்க கவனம் செதறுதா, எதில் அவங்களோட க கவனம் செதறுது, அதில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னோடய வீட்டில் இருந்து சொல்கிறேன். என் பையன் வந்து மெடிசன் படிக்கிறான்.
அவனுக்கு வந்து எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குமா எக்ஸாம், ஃபஸ்ட் எக்ஸாம் ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு போகிறான். அப்போது அவன் சொன்னான். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க வந்து பையன் படிப்பான் அப்படின்னு இல்லாமல் மெனக்கிட்டு அங்கேருந்து வந்து அவன் மதுரையில் படிக்கிறான். மதுரையில் அவனுக்கு பத்து நாள் எக்ஸாம் நடந்துச்சு. அவன் கூடயே இருந்து ஹோட்டலில் தங்கி அவனை என்ன செஞ்சாங்க, அவனுக்கு ஆலோசனை கொடுத்து அவனை அதிகாலையில் எழுப்பி விட்டு கூடயே இருந்து அவனை படிக்க வச்சு நல்ல மார்க் எடுக்க வச்சாங்க. அதே போல் நம்ம ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் நமக்கு வந்து நம்ம கடமைகள்னு ஒன்று இருக்குது. அதற்காக தான் தேவன் நமக்கு பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார். ஸோ அந்த கடமையை நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறக்கூடாது. ரெண்டாவது, பிள்ளைகளுக்கான ஏற்ற சூழலை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். படி படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற சூழலை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கி கொடுக்கணும். பிள்ளைகள் படிக்கிற நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது பெற்றோர்கள். அப்போ அவங்களோட படிப்பு என்ன செய்யும், பாதிக்கப்படும். ரெண்டாவது, பிள்ளைகள் எழுதி படி படி படிச்சிட்டு இருக்காங்க எழுதிட்டு இருக்காங்கன்னா நம்ம வந்து அந்த நேரத்துல இருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம குடும்ப கதை, வீட்டு கதை, அடுத்தவங்கள பற்றி குறை பேசுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது வேடிக்கையாக வந்து நேற்று பாஸ்டர்மா எனக்கு ஒரு காரியம் சொன்னாங்க. பாஸ்டர்மாவும் பாஸ்டர்யாவும் அவங்க மூத்த மக படிச்சிட்டு இருக்கும்போது ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க மூத்த மக என்ன செஞ்சிட்டாங்களாம், அவங்க எழுதுறதுக்கு பதிலாக அம்மா அப்பா பேசுனதையே எழுதி வச்சுட்டாங்களாம் அப்படின்னு நேற்று சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சூழ் நல்ல ஒரு சூழ்நிலையில் நம்ம சண்டை போடக்கூடாது, மன அமைதியை கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மன அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம எப்போவுமே கூட நம்ம அவங்க கூட இருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். என்ன நம்ம வந்து அவங்கள எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இல்லாமல் ஒரு அன்பாக அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு அவங்க நல்ல மார்க் எடுத்தாங்களா ஒரு பரிசு கொடுத்து அவங்கள நல்லா ஊக்குவிச்சு அவங்கள வந்து திரும்ப நல்லா அப்போ அவங்க நம்ம அப்பா அம்மா நம்மளை ஊக்குவிக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டில் அவங்க என்ன செய்வாங்க, படிச்சிருவாங்க. ஸோ நான் பிள்ளைகளுக்கு சொன்ன அந்த காரியங்களை பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. மேலும் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம என்ன செய்யணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கடின உழைப்பு என்பது வந்து எப்படின்னா, ஒரு சக்ஸஸ் அப்படின்னா என்னென்னா காட் ப்ளஸ் ஹார்ட் ஒர்க், கடவுள் ப்ளஸ் நம்மளோட hard work is equal to success. அப்போது அந்த சக்ஸஸ் நமக்கு கிடைக்கணும்னா கடின உழைப்பு. கடின உழைப்புனா என்னது, வெளியில் போய் வேலை பார்க்குறது கிடையாது. அதிகாலையில் நமக்கு தூக்கம் வந்தாலும் என்ன செய்யணும், எந்திக்கணும். நம்மளோட டிவி பார்க்குற டைமை குறைக்கணும். அப்புறம் மொபைல் இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், நிப்பாட்டணும். ஸோ இதெல்லாம் நம்ம இதுதான் வந்து ஹார்ட் ஒர்க். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிக்கிறேன். என்னட்ட என்கிட்ட வந்து நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் வந்து நான் ஒரு க இங்கிலீஷ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் தூத்துக்குடியில். அப்போ ஒரு கிராமத்து ராமநாட்டில் ஒரு ரொம்ப கிராமத்தில் இருந்த ஒரு பையன், குக்கிராமத்தில் இருந்த பையன், அவனை கொண்டு என்கிட்ட கொண்டு வந்து கொடு விட்டாங்க. அவன் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். அவன் வந்து அம்மா கிடை அப்பா கிடையாது, அம்மா வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது அவனுக்கு. அவன் வந்து எங்கள் எங்கள் அத்தை வந்து விட்டாங்க, இவனை வந்து நீ படிக்கிற ஸ்கூலில் ஆர்ஃபனேஜ், நீ வேலை பார்க்குற ஸ்கூலில் ஆர்ஃபனேஜ் இருக்கலாம், அநாத பிள்ளைகள் விடுதி இருக்குது, லசால் ஸ்கூல் தூத்துக்குடி, அங்கே வந்து நீ படிக்க வை அப்படின்னு. இப்போ நான் அங்கே அங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்லி அவனுக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்தேன். அந்த அநாத பிள்ளைகள் விடுதியில் பார்த்தீங்கன்னா அந்த அப்போல்லாம் சாப்பாடெல்லாம் நல்லா இருக்காது, சில நேரம் புழுலாம் புழுலாம் கிடக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அந்த பையன் என்ன செஞ்சான், படித்து வந்தான். தாய் தகப்பன் இல்லாத கஷ்டம், சாப்பாடு துணி வந்து என்னையால் எனக்கெல்லாம் அப்போ எழுநூறுவா தான் சம்பளம். அப்போ நான் அதுலேயும் அவனுக்கு என்னால் முடிஞ்சதை நான் ஒரு ரெண்டு நோட்டு பென்னு அப்படி தான் வாங்கி கொடுப்பேன். ஸோ அந்த கஷ்டத்துலேயும் அவன் வந்து கையேந்தி தான் படித்தான். அப்புறம் அவனை இதுலேயும் அவன் டென்த்தில் ஃபஸ்ட்டு மார்க்கு, ஸ்கூலில் டுவெல்த்துலேயும் ஃபஸ்ட்டு மார்க்கு. அதுக்கப்புறம் என்னால் நான் வந்து எனக்கு திருமணமானனால நான் வந்து என்னோட என்னோட கசன்கிட்ட வந்து அவனை ஒப்படைச்சிட்டு நான் வந்து நீ அவனை பா அவனை பார்த்துக்கோ அப்படின்னு. அவங்க வீட்டில் வந்து இந்த எலும்பு மாட்டு எலும்பை வந்து காய வைக்கணும். அந்த வே படிச்சுக்கிட்டே என்ன செஞ்சான் அவன் அந்த வேலையை பார்த்தான். அந்த எலும்புல எல்லாம் புழு வைக்கும், அந்த புழுக்கள் மத்தியில் நின்று வேலை பார்த்தான் அந்த பையன். அப்போது அந்த அதுக்கப்புறம் அவன் அப்படியே படித்து வந்து திருச்சி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜில் அங்கே ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு இன்ஃபோசிஸில் இன்னைக்கு நெதர்லாண்டில் அவன் ஐரோப்பா கண்டத்தில் நெதர்லாண்டில் ஒரு மேனேஜராக இருக்கான். அப்போ அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவன் வந்து முன்னுக்கு வந்திருப்பான். அப்போ நம்மளும் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிங்க, நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோமா? நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை எவ்வளோ செலவழித்து அனுப்புகிறாங்க, நல்லா ஆட்டோவில் அனுப்புகிறாங்க, காரில் அனுப்புகிறாங்க. ஸோ எவ்வளோ நம்மளுக்கு நல்லா செஞ்சு அனுப்பும் பொழுது நம்ம எவ்வளோ படிக்கணும். நம்முடைய கர் நம்மளுடைய கர்த்தர் வந்து சர்வ ஞானி. அப்போ அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நல்லா படிக்கணுமா இல்லையா? படிக்கணும்ல. ம் அடுத்தட சண்டே ஸ்கூல் அல்லது யார்ட்டையா பாஸ்டர் மாட்ட சொல்லி ஒரு நோட்டு போட்டு பிள்ளைகளோட ப்ராக்ரஸ் யார் முன்னேறுறாங்களோ, என்ன ஐம்பதுலேருந்து அறுபது, அறுபதுலேருந்து எழுபது அப்படி முன்னேறுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாஸ்டர் வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த பாஸ்டருக்கும் பாஸ்டர் அம்மாவுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.